மனைப்பிரிவு ஒப்புதல், FRESH LAYOUT approval. இப்போ டிடிசிபியில் மனைப்பிரிவு ஒப்புதல் வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க உங்கள் நிலத்துக்கு. அது மாநகராட்சி பகுதியாக இருக்கட்டும், இல்லை நகராட்சி பகுதியாக இருக்கட்டும், இல்லை பேரூராட்சி பகுதி, இல்லை கிராம ஊராட்சி பகுதி. இப்போ மாநகராட்சி எடுத்துக்கோமே. இப்போ நீங்கள் அதில் வந்து அந்த உள்ளாட்சி அமைப்பின் விதிகளை கூறப்பட்டுள்ளதுபடி நீங்கள் வந்து உங்கள் வரைபடத்தில் வந்து தெளிவாக வந்து உங்கள் சாலைகளில் வந்து தார் சாலைகள் அமைக்கப்பட வேண்டும், மழைநீர் வடிகால் அந்த தொட்டியெல்லாம் அமைக்கப்பட வேண்டும், ப்ளஸ் வந்து தெருவிளக்குகள் வந்து அமைக்கப்பட வேண்டும். ஆனால் நீங்கள் இந்த விஷயங்களை ஃபுல்லாக நான் வந்து பண்ண விரும்பலை, நீங்களே மாநகராட்சியே பண்ணட்டும், அதுக்கு ஏதாவது விதிகள் இருக்கான்னா உள்ளாட்சி அமைப்புகளில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. நீங்கள் ஒருவேளை வளர்ச்சி பணிகளை நீங்கள் வந்து மேற்கொள்ளாமல் அந்த வளர்ச்சி பணிகளை மாநகராட்சியே செய்யணும்னு விரும்பினால் அதற்குரிய கட்டணத்தை வந்து மாநகராட்சிகிட்ட வந்து நீங்கள் செலுத்துறேன்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து ஒரு டிமாண்ட் கொடுத்துருவாங்க. அந்த டிமாண்டில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து செலுத்திட்டீங்கன்னா மாநகராட்சியே அந்த வளர்ச்சி பணிகளை வருங்காலங்களில் மேற்கொள்ளும். ஆனால் உங்களுக்கு வந்து புதிய மனைப்பிரிவுக்கான இறுதி ஒப்புதலை வந்து உடனடியாக வந்து மாநகராட்சி வந்து வழங்கும். இதே தான் வந்து நகராட்சி, பேரூராட்சி, கிராம ஊராட்சியிலையும் நீங்கள் சம்மந்தப்பட்ட வந்து அந்த கள அலுவலரை அணுகி நான் வந்து கட்டணங்களை செலுத்திடுறேன், எனக்கு வந்து தார் சாலை மற்ற வளர்ச்சி பணிகளை நீங்களே மேற்கொள்ளுங்க, அதுக்குரிய கட்டணங்களை செலுத்துறேன்னு சொல்லி நீங்கள் ஒரு கடிதம் மூலயமா வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் அளிச்சீங்கன்னா அதற்குரிய கட்டணங்களை வந்து அவங்க வந்து கேட்பாங்க. அதை நீங்கள் வந்து கட்டிட்டீங்கன்னா இறுதி ஒப்புதலை வந்து மனைப்பிரிவு இறுதி ஒப்புதலை வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ளாமையே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் அந்த வளர்ச்சி பணிகள் வந்து உடனடியாக வந்து அவங்க மேற்கொள்வாங்களா சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்பு அப்படின்னா வருங்காலங்களில் மேற்கொள்வாங்க. அது வரையிலும் நீங்கள் வந்து அந்த பொறுமையாக இருக்கணும். அந்த விஷயங்களை மட்டும் மனதில் வச்சுக்கிட்டு புதிய மனைப்பிரிவு இறுதி ஒப்புதலை நீங்கள் வந்து சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்பில் கட்டணங்களை வந்து செலுத்தி வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ளாமையே வந்து ஒப்புதல் பெறலாம்.